Good morning to all. So மீண்டும் நம்மளுடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுளம் முன் நிற்பவை. ஸோ இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவருக்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன்னிற்பவை எவை? ஸோ இயற்கையாகவே வந்து மதிநுட்பம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிங்க பார்க்கலாம். நானும் ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க பார்க்கலாம். போயிடலாமா? எல்லோரும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. ஓகே, வாங்க போகலாம். போகலாமா? ஓகே ஓகே, சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸோ இன்றைக்கான தினம் வந்து உலக தடகள தினம், மே 7ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. தடகளம் பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறக்காக தான் இந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. சரியா? ரைட். ஸோ அடுத்து ஈரான் சமீபத்தில் காசிம் பசீர் என்ற புதிய திட எரிபொருள் பாலிஸ்டிக் ஏவுகணையை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ உருவாக்கியிருக்காங்க, அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இது வந்து புதிய நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ 1200 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய வல்லமை படைத்தது. எஸ்.
நடப்பு நிகழ்வுகள் வகுப்பு வேகமாக முடியுங்கள் ஐயா, தேர்வு நோக்கில் காரணம் ஏனெனில் சில நாட்களே உள்ளது ஐயா, ப்ளீஸ் கன்சிடர். அப்படியா? ரைட். அப்போ ஸ்பீடாக வெறும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் சொன்னால் போதுமா? பேக்ரவுண்டில் வேண்டாமா? டீட்டெயில் வேண்டாமா? ஸோ அது சொன்னால் தானே மைண்டில் நிற்கும். சரியா? ரைட். அடுத்து வந்து ஆரவள்ளி மலைத்தொடர் இருக்குல்ல, ஸோ உலகின் மிக பழமையான மலைத்தொடர்களில் அதுவும் ஒன்று. ஸோ அந்த மலைத்தொடரில் வந்து மங்கர் பகுதியில் வந்து சமீபத்தில் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சில விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? ஸோ அது வந்து ரொம்ப பழங்காலத்தை சேர்ந்த கருவிகளை வந்து மனிதர்கள் பயன்படுத்திய கருவிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? ரைட். ஸோ உலகளாவிய விண்வெளி ஆய்வு மாநாடான GLX 2025 வந்து டெல்லியில் வந்து இன்று நடைபெறுகிறது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரியா? எஸ், welcome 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 வாங்க. ஸோ என்னுடைய கருப்பொருள் வந்து புதிய உலகங்களை அடைதல் மற்றும் விண்வெளி ஆய்வில் மறுமலர்ச்சி அப்படிங்கிறது தான் என்னுடைய கருப்பொருள். ஓகேவா? தென் அடுத்து கோசிமென் நகர், ஸோ வியட்நாமுடைய கேபிட்டல். ஸோ இங்கே வந்து என்ன அப்படின்னா வந்து புத்த அகாடமியில் வந்து நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் புத்த ஜெயந்தி தினம் அங்கே நடைபெற்றது. 2025 ஐக்கிய நாடுகள் சபையின் புத்த ஜெயந்தி தினம் எங்கே நடைபெற்றதுன்னா ஸோ வியட்நாமில் அதனுடைய கேபிட்டலில். சரியா? ஸோ அதில் வந்து நம்மளுடைய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து பங்கேற்று பேசியிருக்கிறார். சரியா? அடுத்து ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு நீதி நிலைநாட்டப்படுவதாகவும் பட்டதாகவும், ஸோ பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள தீவிரவாதிகள் முகாம்கள் மீது இந்திய இராணுவம் அதிரடியாக தாக்குதல் நடத்தியது. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது அதனுடைய பெயர். ஸோ இன்றைக்கி தான் ஒத்திகை பார்க்குறாங்க. ஒத்திகை பார்க்குறதுக்கு முன்பே என்ன பண்ணிட்டாங்க, முத நாள் நேற்று இரவே என்ன பண்ணிட்டாங்க, தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. பேர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர். சரியா? ரைட். தென் ஸோ ஒன்பது தீவிரவாதிகள் முகாம்கள் மீது குறிவைத்து இந்திய ராணுவம் என்ன பண்ணாங்க, தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சரியா? ரைட். அடுத்து ஏற்றுமதி துறையில் வந்து இந்திய அளவில் தமிழகம் வந்து மூன்றாம் இடத்தில் உள்ளது. முதல் இடத்துல வந்து குஜராத். சரியா? முதலிடம் வந்து குஜராத் மாநிலம், இரண்டாம் இடம் வந்து மகாராஷ்டிரா இருக்குது. ஸோ மூன்றாம் இடத்துல தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து முதலிடம் பிடித்த மாவட்டம் எதுன்னு கேட்டால் கோவை மாவட்டம். கோவை தான் தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்துள்ளது. சரியா?
எஸ், நேற்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. தென் இந்தியாவில் அதிக குற்றங்கள் நடக்கும் மாநிலங்கள் பட்டியலில் உத்தரப்பிரதேசம் தான் முதலிடத்தில் இருக்குது. அதிகமான குற்றம் நடைபெறும் மாநிலம் எதுன்னு கேட்டால் உத்தரப்பிரதேசம். அதுக்கு அடுத்து வந்து அருணாச்சல பிரதேசம், அடுத்து ஜார்க்கண்ட், இது போன்ற மாநிலங்களில் அதிகமான குற்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க இந்திய அரசு. ஓகேவா? ரைட். அடுத்து பிரதமர் மோடியுடன் அஜித் தோவால் மீண்டும் ஆலோசனை. ஸோ இந்தியாவின் ரஃபேல், மிராஷ் 2000 சுகோய் ரக விமானங்கள் போர் ஒத்திகை. ஸோ வந்து என்ன பண்ணுறோம், 4 மணி நேரம் வந்து 1.5 மணி 40 நிமிஷம் வந்து விவாதம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ கடல் கண்ணுவெடி இதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சோதனை வந்து வெற்றி பெற்றிருக்குது. ஸோ அதையும் சோதித்து பார்த்துருக்காங்க. ஸோ எல்லா விதமான தாக்குதலுக்கும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ மேக்சிமம் அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் இந்தியாவுக்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்துள்ளனர். முஸ்லீம் நாடான கத்தாரும் இந்தியாவுக்கு வந்து முழு ஆதரவு தெரிவித்துள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்சிமம் எல்லா நாடுகளும் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. சரியா? ஸோ அதனால் வந்து பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அவங்களோட வந்து F-16 America கொடுத்த F-16 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமானம் தான் ரொம்ப பழமையான விமானம். ஸோ அது மட்டும் தான் வந்து நல்ல செயல்பாட்டில் இருக்குது. ஸோ மற்றபடி அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு விமானம்லாம் இல்லை. ஸோ நம்மளுடைய தாக்குதலை எதிர்கொள்ளும் அளவுக்கு வந்து அவங்கள்ட்ட விமானங்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதேமாரி வந்து துருக்கியிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு போர்க்கப்பல் நிறுத்தியிருக்காங்க பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்து கராச்சியில் என்ன பண்ணியிருக்காங்க, டிசிஜி பியூகோடா அப்படின்னு சொல்லி ஒரு போர் கப்பலை கொண்டு நிறுத்தியிருக்காங்க. சரியா? ரைட். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொத்து விவரம் இணையதளத்தில் வெளியிட்டாங்க. ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சொத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து 33 நீதிபதிகளில் வந்து 21 பேருடைய சொத்து விவரம் வந்து நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு. இதில் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணால் வந்து எல்லாருமே. ஸோ இதான் வந்து வரலாற்றில் முதல் முறையாக உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் சொத்து விவரம் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளது. சரியா? ஸோ எங்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா அப்படிங்கிற வந்து அவங்க வந்து காட்டியிருக்காங்க. தென் அடுத்து வந்து நாகை கோவிலில் வந்து 15 ஆண்டுகளுக்கு முன்பு திருடு போன கண்ணப்ப நாயனார் சிலையை வந்து நெதர்லாந்தில் போய் கண்டுபிடிச்சிருக்காங்க ஏலத்தின் போது. சரியா? எப்படியப்பா இங்கேருந்து நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ 8 கோடி மதிப்பாமா. ஸோ அதுக்கு வந்து விற்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை என்ன பண்ணிட்டாங்க, இந்தியா வந்து கைப்பற்றி கொண்டு வந்துட்டாங்க. தென் நேற்றையிலேருந்து சாலை விபத்தில் வந்து காயமடைவோருக்கு வந்து இலவச சிகிச்சை மத்திய அரசே கொடுத்துட்றாங்க. ஸோ மாநில அரசு தமிழ்நாட்டிலையும் கொடுத்துட்ருக்காங்க. இருந்தாலும் மத்திய அரசு என்ன பண்ணுறாங்க, இந்தியா முழுவதும் சாலை விபத்தில் வந்து காயமடைஞ்சால் உடனடியாக இலவசமாக சிகிச்சை வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து அறிவித்து அந்த திட்டத்தையே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து INS Tamal மே 28ஆம் தேதி இந்தியாவிடம் ஒப்படைக்கிறது. ஆல்ரெடி வந்து துஷீல் அப்படின்னு ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு கப்பலை, போர்க்கப்பலை. INS Tushil எங்கேருந்து வாங்கியிருக்கோம்? ரஷ்யாட்டிருந்து வாங்கியிருக்கோம். அடுத்து INS Tamal அப்படின்னு சொல்லி ஒன்று என்ன பண்ணுறோம், இந்த 28ஆம் தேதி வாங்குகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கப்பலும் இந்தியாவை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்தியா வந்து எல்லா வகையிலும் என்ன பண்ணுறாங்க, ரெடி ஆகிட்டாங்க போருக்கு. ஸோ பாகிஸ்தான் பயமுறுத்துறது தான், நாங்கள் எல்லாம் வச்சுருக்கோன்னு சொல்லி பயமுறுத்துறது தான். ஸோ எல்லோரும் ஒரு லைக் பண்ண டச் பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய பேர் டச் பண்ணாமல் இருக்கீங்களே, டச் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். INS Tamal, ஓகேவா, ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட புதிய போர்க்கப்பல். ஸோ இந்தியாவோட வந்து ஒப்படைக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து துஷீல் அப்படிங்கிற வாங்கியிருக்கோம், INS Tushil, சரியா? அடுத்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே வந்து வர்த்தக ஒப்பந்தம். ஸோ தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் கிட்டத்தட்ட வந்து 90% வந்து வரி விலக்கு. ஸோ நான் அதுவும் இந்தியாவுக்காவது என்ன பண்ணுறோம், வரி கொஞ்சமாவது ஒரு 10% விற்கிறோம். அவங்க மேக்சிமம் எல்லா பொருட்களுக்கும் வந்து ஃப்ரீ பண்ணிட்டாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. கடைசியாக முடிவு கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து கையொப்பமாகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரிட்டனுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்தியாவின் 99% பொருட்கள் அங்கு வரி விலக்கு பெற்று பலனடைய உள்ளது. ஸோ இது வந்து இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. இருந்தாலும் வந்து பிரிட்டனை விட இந்தியா தானே பெரிய மார்க்கெட், சரியா? ரைட். ஸோ அதனால் இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே வந்து ஒரு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் ரொம்ப நாட்களாக பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்திருக்குது, சரியா? ரைட். இதை பற்றி நிறைய டீட்டெயிலாக பேசுகிறதா பேசலாம். அதுக்கப்புறம் சார் எங்களுக்கு டைம் எக்ஸாமுக்கு வந்துருச்சு சார் அப்படிம்பாங்க அரசு அதிகாரி, சரியா? தென் அடுத்து தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் எல்லையில் இறுதிக்கட்ட நக்சல் வேட்டை. நேற்று சொன்னோம்ல ககர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷன் அடிப்படையில் வந்து என்ன பண்ணுறாங்க, தெலுங்கானா மற்றும் அறிவியல் வினாக்கள் கேட்டிங்க. ரைட் ரைட், விரைவில் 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 வந்துடும். ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக தர வெயிட் பண்ணுங்கள், சரியா? ஸோ அந்த ஆப்ரேஷன் கக்கர் மூலம் என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஆண்டு 2026க்குள்ளே என்ன பண்ணும், டோட்டலாக தீவிரவாதிகளெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடணுங்கிறலாம் முடிவாக இருக்காங்க.
ஓகே கிங் கோப்ரா கண்டிப்பாக தரேன் உங்களுக்கு, சரியா? ரைட். 2026 மார்ச்சுக்குள்ளே வந்து டோட்டலாக நக்சலைட்ஸே இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதற்கான வேட்டையில் ஆரம்பிச்சிட்டாங்க. 24,000 வீரர்களுடன் தெலுங்கானா சத்தீஸ்கர் எல்லையில் வந்து இறுதிக்கட்ட நக்சல் வேட்டை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அதுக்கான ஆப்ரேஷன் வந்து ஆப்ரேஷன் ககர், ஞாபகம் வச்சுங்க. தென் அடுத்து ஐநா மனித வளர்ச்சி குறியீடு போட்டாங்க. இந்தியா வந்து 130வது இடத்துக்கு முன்னேறி இருக்குது. 193 நாடுகள் கொண்ட இந்த பட்டியலில் வந்து இந்தியாவுடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா வந்து 130வது இடத்துல வந்திருக்குது. ஸோ ஓரளவுக்கு முன்னேற்றம் தான். எதில் வந்து இந்தியா பின்தங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சமத்துவமின்மை அப்படிங்கிற அந்த டாபிக் கீழே தான் வந்து இந்தியா வந்து பின்தங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் மேலே வந்துட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து என்ன பண்ணிடலாம், கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே வந்துடலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாரி வந்து ஆயுட்காலம் 1990ல் வந்து வெறும் 56 வயசாக இருந்த இந்தியாவுக்கு இன்றைக்கி வந்து 72 வயசாக உயர்ந்துள்ளது. ஓகேவா? ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தனிநபர் வருமானம் 1990ஆம் ஆண்டு இந்த பட்டியல் வெளியிடும் போது இருந்தது $2,167. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா $9,046.76 4 மடங்கு உயர்ந்துள்ளது தனிநபர் வருமானம் அப்படிங்கிறதையும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, இந்த ஐக்கிய நாடுகள் மனித வளர்ச்சி குறியீடு வெளியிடப்படுகிறது. ஸோ அதன் அடிப்படையில் இந்தியா வந்து நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்குது. இருந்தாலும் 130வது இடத்துல தான் இருக்கிறோம். சரியா? ரைட். ஸோ இதை வந்து யார் வெளியிடுறா அப்படின்னா வந்து ஐக்கிய நாடுகள் டெவலப்மெண்ட் கவுன்சில் தான் வெளியிடுறாங்க. ஓகேவா? இந்த மனித வளர்ச்சி குறியீடு வந்து 1990ஆம் ஆண்டு முதல் வெளியிடப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ அடுத்து ஜெர்மனி நாட்டின் பிரதமராக வந்து ஃப்ரெட்ரிக் மோர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கார், தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸோ அவர் தான் வந்து பதவியேற்க உள்ளார். ஓகேவா? ஒன்று. ஸோ இதான் இன்றைக்கான Current Affairs. நீங்கள் வேகமாக கேட்டீங்க இருக்கா, வேகமாக முடிச்சிட்டோம் பாருங்க. ஸ்பீடாக போகலாம், ஆனால் வந்து கொஞ்சம் பேக்ரவுண்டோடு சொன்னால் கொஞ்சம் மைண்டில் நிற்கும். உங்களுக்கு எக்ஸாம் வருது ஓகே, பட் இருந்தாலும் ஒன்று படித்தா அது உருப்படியாக படிக்கணும்ல. நம்ம நிறைய படிக்கிறோம், அவசர அவசரமாக நிறைய படிச்சுட்டு எல்லாம் மறந்து போச்சுன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுல்ல. அதனால் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் சில விஷயங்களை லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி சொல்லும்போது தான் ஞாபகத்துக்கு வரும். Current Affairs மட்டும் அப்படி தான். சரியா? ரைட், போயிடலாமா? டெஸ்ட் போயிடலாமா? வாங்க. நன்றி ஐயாவா. Right, okay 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 okay. எல்லாரும் அப்படியே ஒரு லைக் பண்ணி டச் பண்ணி ஒரு ஷேரை நீங்கள் பார்க்கலாம்.
முதல் கேள்வி, உலக தடகள தினம். ஆன்சர் பறக்கட்டும். எஸ், மே 7. காசிம் பசீர் என்ற புதிய திட எரிபொருள் பாலிஸ்டிக் ஏவுகணையை அறிமுகப்படுத்திய நாடு? எஸ், ஈரான். ஈரான் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சரியா? எல்லாருக்கும் ஓகே தானா ஃப்ரெண்ட்ஸ்? ரைட், ஓகே, எல்லாரும் ஓகே தான், ஓகே தான். கீழ் பழங்கால கற்காலத்தை சேர்ந்த வரலாற்றுக்கு முந்தைய கருவிகளை ஆராய்ச்சியாளர்கள் எங்கு கண்டுபிடித்தனர்? எஸ், எங்க கண்டுபிடிச்சாங்க? எஸ், ஆரவல்லி மலைத்தொடரில். சரியா? ஆரவல்லி மலைத்தொடர். உலகளாவிய விண்வெளி ஆய்வு மாநாடான GLEX 2025 மத்திய விண்வெளித்துறை மாநாடு எங்கு நடைபெற்றது? எஸ், புதுடெல்லி. புதுடெல்லி. 2025ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் புத்த ஜெயந்தி தின கொண்டாட்டம் எங்கு நடைபெற்றது? ஐக்கிய நாடுகள் சபையின் புத்த ஜெயந்தி கொண்டாட்டம். Yes, Vietnam. Vietnam, Ho Chi Minh City. சரியா? இந்திய இராணுவம் எந்த பெயரில் பாகிஸ்தான் மீது இராணுவ தாக்குதலை தொடங்கியுள்ளது? இந்திய இராணுவம் எந்த பெயரில் பாகிஸ்தான் மீது இராணுவ தாக்குதலை தொடங்கியுள்ளது? Yes, operation Sindoor. Operation Sindoor. இந்தியாவில் ஏற்றுமதி துறையில் முதலிடத்தை பிடித்துள்ள மாநிலம் எது? இந்தியாவில் ஏற்றுமதி துறையில் முதலிடத்தை பிடித்துள்ள மாநிலம்?
எஸ், குஜராத் தான் முதலிடம். குஜராத் முதலிடம். தமிழ்நாட்டில் அதிக ஏற்றுமதி செய்து சாதனை படைத்த மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் அதிக ஏற்றுமதி செய்து சாதனை படைத்த மாவட்டம். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் ஏற்றுமதியில் முன்னிலை வகிக்கிறது? எஸ், நம்ம கோவை தான். கோவை, கோயம்புத்தூர். சரியா? ஏற்றுமதி துறையில் இந்திய அளவில் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ள மாநிலம் எது? இரண்டாம் இடம் மகாராஷ்டிரா, மூன்றாம் இடம் யார்? ஏற்றுமதி துறையில் இந்திய அளவில் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ள மாநிலம் டெக்ஸ்டைல். எஸ், தமிழ்நாடு. தமிழ்நாடு மூன்றாம் இடம் வந்து தமிழ்நாடு. சரியா? ரைட். இந்தியாவில் அதிக குற்றங்கள் நடக்கும் மாநிலம் எது? அதிக குற்றங்கள் நடக்கும் மாநிலம் எது? மக்கள் தொகை அதிகம், படிப்பறிவு குறைவு, வறுமையும் அதிகம். அப்போ குற்றங்கள் நிகழத்தான் செய்யும். எஸ், ஸோ உத்தரப்பிரதேசம். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி டச் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டு சர்வதேச நீர்ப்பாசனம் வடிகால் அணை விருது எந்த அணைக்கு வழங்கப்பட்டது? நீர்ப்பாசன அமைப்பு வந்து வடிகால் அணை விருது வந்து எந்த அணைக்கு வழங்கப்பட்டது? ஸோ இது வந்து சாதனைகளில் போட்டிருந்தாங்க, அதை எடுத்து போட்டிருக்கேன். தமிழ்நாடு அரசின் சாதனைகளில். எஸ், ஸ்ரீவைகுண்டம் அணை. ஸ்ரீவைகுண்டம் அணை. சரியா? 2026ஆம் ஆண்டுக்கான சிறந்த ஒருங்கிணைந்த நீர்வள மேலாண்மை தேசிய விருது எந்த மாநிலத்துக்கு வழங்கப்பட்டது? 2024. சரியா? 26ன்னு போட்டேன். 2024. இதுவும் அதில் இருந்து அடுத்த. எஸ், அது தமிழ்நாடு தான். சரியா? சாதனைகள்லேருந்து எடுத்த. ஜெர்மனி நாட்டின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஜெர்மனி நாட்டின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டவர். ஃபாஸ்ட். ஆமாம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக. நீங்கள் தானே ஃபாஸ்ட்டாக போச்சு நீங்கள். எஸ், ஃப்ரெட்ரிக் மெர்ஸ். ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் அப்படிங்கிறவர் தான் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சரியா? தென் இந்தியாவின் தேசிய தனிநபர் வருமானம் எவ்வளவு? இந்தியாவின் தேசிய தனிநபர் வருமானம் இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஐக்கிய நாடுகள் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்.
எஸ், $9,046.76 அப்படிங்கிறாங்க. எஸ், அது இடம் 130. ஐயோ, 947? 9004 சார், சும்மா ஏதோ போட்டு விட்ருக்கோம், அடிச்சு விடுங்க. பிரியா தான் கரெக்டாக போட்டிருக்கீங்க, ரைட். ஸோ இந்தியாவில் மனித சராசரி ஆயுட்காலம் எவ்வளவு? இந்தியாவில் மனித சராசரி ஆயுட்காலம் ஐக்கிய நாடுகள் சபையின்படி. ஹெச்டி வந்து வெரி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எஸ், கண்டிப்பாக நிறைய கேள்வி கேட்பாங்க. ரைட், 72 ஆண்டுகள், 72 ஆண்டுகள். இந்தியாவின் மனித வளர்ச்சி மதிப்பை பாதித்த துறை எது? இந்தியாவின் மனித வளர்ச்சி மதிப்பை பாதித்த துறை எது? எந்த துறையினால கொஞ்சம் பேக்லாக் ஆயிரும் மனித வளர்ச்சி குறியீட்டில் பின்தங்குவதற்கு எந்த துறை முக்கியமாக ரொம்ப பின்னாடி இருக்குது? ஸோ இந்தியாவில் வந்து சமத்துவமின்மை அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டிஸ்பாரிட்டிஸ், ஈக்குவாலிட்டி இல்லை. ஸோ அந்த துறையில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப பின்தங்குறோம். சரியா? இந்த சமத்துவத்தை வந்து அதிகமாக கொண்டு வரணும். இந்த ஆண்டு மனித வளர்ச்சி குறியீட்டில் இந்தியா எந்த இடத்தை பிடித்துள்ளது? எஸ், 130வது இடம், 130. ராஜலட்சுமி ஆன்சர் அதுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது? இந்தியாவுக்கும் எந்த நாட்டுக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது? எஸ், பிரிட்டன், இங்கிலாந்து. ஓகேவா? INS Tamal போர்க்கப்பலை இந்தியா எந்த நாட்டிடமிருந்து வாங்குகிறது? INS Tamal போர்க்கப்பலை இந்தியா எந்த நாட்டிடமிருந்து வாங்குகிறது?
எஸ், ஃபஸ்ட்டு எப்போவுமே நார்வே தான், அதில் சந்தேகமே இல்லை. அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? முதல்ல எப்போவுமே நார்வே தான். ஸோ ரஷ்யா. அரிய வகை தனிமங்கள் அதிகம் கொண்டுள்ள நாடுகள் பட்டியலில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதான் வந்து இப்போ வேர்ல்டு லெவலில் அதிக டிமாண்டில் இருக்குது. இந்த தனிமங்கள் வந்து இந்தியாவில் எந்த அளவுக்கு கிடைக்குது? மோனோசைட்லாம் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி இந்த அரிய வகை தனிமங்கள் அதிகம் கொண்டுள்ள நாடுகள் பட்டியலில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? இது வந்து ஆர்டிகல் இருந்த இடத்த மூன்றாம் இடத்துல இருக்குது இந்தியா. இந்தியா வந்து மூன்றாம் இடம். சீனாவுக்கு அடுத்தபடியாக அரிய வகை தனிமங்களை அதிகம் கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் பிரேசில். அது பிரேசில் தான் வந்து இரண்டாம் இடத்துல இருக்குது. முதல் இடத்துல யார் இருக்காங்க இந்த அரிய வகை தனிமங்கள் அப்படின்னு சொல்ல போனால் அது சீனா இருக்குது. ஓகேவா? அது சீனா. சீனா தான் முதல் இடத்துல இருக்குது. ரவீந்திரநாத் தாகூருடைய பிறந்தநாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ரவீந்திரநாத் தாகூருடைய பிறந்தநாள் வந்து இன்று அனுசரிக்க, நாளைக்கு தான் செய்தித்தாளெலாம் வரும். ஸோ இன்று வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஓகேவா? மே 7ஆம் தேதி. ஆசியாவிலிருந்து முதல் முறையாக எந்த விருது பெற்றார்? இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவர் 1913ஆம் ஆண்டு கீதாஞ்சலி அப்படிங்கிற படைப்புக்காக. ஸோ ரவீந்திரநாத் தாகூர். சரியா? ரைட். அவருடைய பிறந்தநாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு திருடு போன கண்ணப்ப நாயனார் சிலை எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? 15 ஆண்டுகளுக்கு முன்பு திருடு போன கண்ணப்ப நாயனார் சிலை. எஸ் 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 1913 கீதாஞ்சலி, இலக்கியத்துக்கான நோபல் பரிசு. எஸ், நெதர்லாந்து. எந்த நீதிமன்ற நீதிபதிகள் சொத்து விவரம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது? ஸோ வரலாற்றில் முதல் முறை இது. நீதிமன்ற நீதிபதிகள் சொத்து விவரம் வந்து இணையதளத்தில் வந்து ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறதுங்கிறது வரலாற்றில் முதல் முறை. எஸ், உச்சநீதிமன்ற நீதிபதிகள். உச்சநீதிமன்ற நீதிபதிகள். சரியா? பாகிஸ்தானுக்கு ஆதரவாக எந்த நாட்டு கப்பல் கராச்சி கடல் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளது?
எஸ், துருக்கி, துருக்கி. சரியா? ஸோ குயிக்காக முடிச்சாச்சா? ரைட். கிட்டத்தட்ட வந்து 27 நிமிஷத்துலேயே முடிச்சிட்டேன். 26 கேள்விகள். முடிக்கணும்னா முடிச்சிடலாம். ஆனால் இது உங்களுக்கு டேட்டா மட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். மைண்டில் நிற்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணும், பேக்ரவுண்டோட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் கொஞ்சம் மைண்டில் நிற்கும். இப்போ சொன்னோம்ல, கீதாஞ்சலி 1913, ரவீந்திரநாத் தாகூர். ஸோ இதுவும் இன்னும் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா குயிக்காக முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகே, thank you. மீண்டும் என்ன பண்ணலாம், நாளைக்கு சந்திப்போம். சரியா? Thank you.